சொந்தங்களுக்கு வணக்கம். கடந்த வாரத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பை நம்ம சேனலில் வெளியிட்டிருந்தோம். என்னென்னா, யார் யாரெல்லாம் வந்து சுதந்திர போராட்ட தியாகிகளை குறித்து ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள் அவங்களுக்கு தெரிந்த விஷயங்களை வந்து நீங்கள் வீடியோ பதிவு பண்ணி நமக்கு அனுப்புகிறீங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம ஆர்டிஐ புஸ்தகம் நம்ம வந்து ஃப்ரீயாக தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். நான் உண்மையிலே எதிர்பார்த்தது என்னென்னா, எப்படியும் ஒரு இருபது முப்பது பேராவது வந்து கலந்துக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். நீ எதிர்பார்க்குறது என்றைக்குமே தப்புடா. நாங்கள்லாம் சினிமா, பொழுதுபோக்கு, கேலி கூத்து, கலை நிகழ்ச்சி, ஜாதி, மதம், அரசியல் இதில் தான் ஆர்வம் காட்டுவோமே தவிர இந்த மாதிரி நாட்டுப்பற்று, தேசப்பற்று அட போப்பா அப்படிங்கிற அளவுக்கு நடந்திருக்கு. அதுலேயும் ஒரு அஞ்சு பேர் வந்து தங்களுடைய திறனை, தேசப்பற்றை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம Common Man YouTube channel சார்பாக முதல்ல நான் வந்து கிளாப் பண்ண கடன்பட்டிருக்கிறேன். அந்த அஞ்சு பேர் யாருன்னு நான் இதில் அறிவிச்சிறேன். அவங்க பேசின வீடியோவையும் வந்து இதில் ஒன் ஃபைவ் ஒன்னாக வந்து நான் இணைச்சி விட்றேன். இந்த பொறுப்பை வந்து என் அன்பு தம்பி சிவகங்கை மாவட்ட கலாம் கார்த்திகிட்ட நான் ஒப்படைச்சிருந்தேன். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து நீங்கள் வீடியோ வந்து அவருக்கு அனுப்புங்க, அவர் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் சரியாக வந்து ரிப்ளை பண்ணுவார் அப்படின்னு. அதே மாதிரி தம்பிக்கு வந்து அந்த அஞ்சு வீடியோவையும் எனக்கு அனுப்பி வச்சார். நானும் பார்த்தேன். உண்மையிலே நல்லா சிறப்பாக இந்த அஞ்சு பேருமே வந்து பேசியிருக்கீங்க. அதில் இரண்டு பேர் ஆங்கிலத்தில் பேசியிருக்கீங்க. அடுத்த முறை நீங்கள் பேசும்போது கொஞ்சம் தமிழில் பேசினால் நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு வசதியாக இருக்கும். ஓகே, இப்போ ரொம்ப சந்தோஷம். அந்த அஞ்சு பேர் யார் அப்படிங்கிறத நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். சென்னையிலேருந்து ஒரு செல்லக்குட்டி வருணிகா அப்படிங்கிற ஒரு செல்லக்குட்டி அவங்க பேசியிருக்காங்க. ரெண்டாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா முகில்வேலன், அவர் ஒரு செல்லக்குட்டி, அவரும் சென்னையில் தான் இருக்கார். அவரும் பேசி அனுப்பியிருக்காரு. அவர் வந்து ஒரு மார்வேஷம் போட்டு அனுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் என் அன்புக்கினிய ஒரு நண்பர், உண்மையிலே இவர் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் இருக்கக்கூடிய மாயக்கண்ணன் அப்படிங்கிற ஒரு தமிழ் சிறப்பாக பேசுகிறீங்கன்னா வாழ்த்துக்கள்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நாலாவது பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு குட்டி பாப்பா மதுமிதா அப்படின்னு ஒரு செல்லக்குட்டி, அவங்க பேசி அனுப்பியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கு தமிழச்சின்னு ஒரு செல்லக்குட்டி பாப்பா, அவங்க உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அவங்களும் வந்து மதுரை திருமங்கல பகுதியை சேர்ந்தவங்க. பாருங்கள், முப்பத்தெட்டு மாவட்டத்தில் எத்தனை மாவட்டத்துலேருந்து இருக்காங்க? சென்னையிலேருந்து ரெண்டு பேர், மதுரையிலேருந்து ரெண்டு பேர், கிருஷ்ணகிரிலேருந்து ஒருத்தர், அவ்வளோதான். ஓகே, அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்களுக்கு உங்கள் எல்லாருக்குமே இந்த புஸ்தகம் வீடு தேடி வந்துடும். அதுலேயும் குட்டி பாப்பாக்களுக்கு ஒரு சின்ன பரிசு அதில் வச்சு உங்களுக்கு அனுப்பி விட்றோம். திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த பரிசு வந்து உங்களுக்கு உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ச்சே, மிஸ் பண்ணிட்டோம்டா அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகள் அடுத்த போட்டிக்கு தயாராக இருங்க. இதை ஏன் நம்ம சொல்கிறோன்னா, நம் தேசப்பற்றை எந்த அளவுக்கு வந்து நம்ம வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம மேலும் மேலும் மெருகேற்றி நம்மளோட குழந்தைங்களுக்கு அதை கடத்தணும். ஊழல் லஞ்சமில்லாத ஒரு தேசத்தை நம்ம உருவாக்கணுங்கிற ஒரு நோக்கம்தான். அனைவருக்கும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களுடன் உறவுகள் பேசின அந்த காணொலியை இணைக்கிறேன். உங்களுடைய நட்பு வட்டங்களும் தெரிந்தவர்கள் எல்லாருக்கும் பகிருங்க. Common Man யூடியூப் சேனல் சார்பாகவும் தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர் குழுவின் சார்பாகவும் மதுரையைச் சேர்ந்த இந்த புத்தக எழுத்தாளர் அருமை நண்பர் ஹக்கீம் அவர்களுடைய சார்பாகவும் உங்கள் எல்லாருக்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கே கொடுக்க வேண்டும் கிஸ்தி. எங்களோட வயல் வந்தாயா, ஏற்ற பறித்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எங்களுக்கு இங்கு பஞ்சம் அழைத்து பணி வந்தாயா? மாமனா மச்சான மானங்கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் வரி? யாரை கேட்கிறாய் கிஸ்தி? வா- வாழ்க வாழ்க பாரதம். நன்றி. Good morning to all. I'm Mugilan. I'm studying in L K G. Today I speak about Netaji Subhash Chandra Bose. He's a freedom fighter. He's also about Netaji. He's founder of Indian National Army. He's, he's born on twenty-third January eighteen ninety-seven. He motivated most people in freedom struggle. Give me bread and I give you the freedom was his motto. Thank you to all. Jai Hind, Jai Bharat. Vande Mataram Yambum Nammanilatayiga Manam Yambum. Vande Mataram Yambum Nammanilatayi Manam Yambum. ஜாதிக மரமொழி பாலும் உயர் ஜென்மகை
தேசத்தில்
தேசத்தில் ஏறினலாயின்
தே.
வந்தே மாதரம் எப்பும் நம் மாநிலத்தாய் மனம் எம்பும். Thank you.
நான் வாசிப்பதும் சு வாசிப்பதும் விசு வாசிப்பதும் உனையே தீஞ்சுனையே கா எனையே. என் அன்னை தமிழுக்கு முதல் கண் வணக்கம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லனவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பனியைப் போல நண்ணிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டுமன்னாய். இந்த கவிதையின் வாயிலாக நான் தங்கள் முன் யாரை பற்றி உரையாட வந்துள்ளேன் என்பதை அவையோர் அறிந்திருப்பீர். ஆம், என் முப்பாட்டன் முண்டாசு கவிஞன் பாரதியை பற்றித்தான் தங்கள் முன் உரையாட வந்துள்ளேன்.
பாரதியார் சின்னச்சாமி ஐயருக்கும் லக்குமி அம்மாளுக்கும் மகனாக எட்டயபுரத்தில் பிறந்தார். பாரதியார் இயற்பெயர் சுப்பிரமணியமாகும். இளமையிலேயே கவி பாடும் திறமை பெற்ற பாரதியை பாராட்டிய எட்டயபுரத்து மன்னர் கலைமகள் என்று பொருள்படும் பாரதி என்ற பட்டம் சூட்டினார். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம், பள்ளித்தலமனைத்தும் கோயில் செய்வோம், எங்கள் பாரதமே என்று தோள் கொட்டுவோம். இதுபோன்ற கனல் தெறிக்கும் கவிதைகளால் இந்திய விடுதலைக்காக இளைஞர்களை வீறு கொண்டு எழச் செய்த பாரதி தேசிய கவிஞர் என்று போற்றப்பட்டார். இந்தியாவில் உள்ள மொழிகளில் பதினெட்டு மொழிகளை கற்றுத் தேர்ந்த பாரதி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடினார். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திரடி பாப்பா என்ற கவிதையின் ஊடாக தமிழனின் பெருமையை உலகறியச் செய்த பாரதி தனது முப்பத்தி ஒன்பதாம் வயதில் இவ்வுலக வாழ்க்கையை விட்டு பிரிந்தாலும் உள்ளத்தில் நேர்மையும் தைரியமும் இருந்தால் நடக்கும் பாதையும் நேரானதாகவே இருக்கும் என்று வாழ்ந்து காட்டிய என் முப்பாட்டன் முண்டாசு கவிஞன் பாரதியை இந்திய தியாக திருநாளான இன்று போற்றி வணங்குவோம். நன்றி, வணக்கம்.
Good morning everyone. I'm Varnika from class four. Today I'm going to tell about Doctor Sarvepalli Radhakrishnan. Doctor Sarvepalli Radhakrishnan was the first Vice President and second President of India. He was born on September fifth, eighteen eighty-eight in Tiruttani, Tamil Nadu. His father name was Sarvepalli Veerasamy. His mother name was Sitama. He was awarded Bharat Ratna in nineteen fifty-four. Doctor Sarve, Doctor Radhakrishnan was a brilliant student. His birthday was celebrating as a Teacher's Day. He was appointed a Vice Chancellor in Banaras Hindu University. Uh, Doctor Radhakrishnan's life was an inspiration for all of us. Thank you.
இவ்வையகத்தில் வாழ்ந்து மறைந்தவர்கள் பல கோடி பேருண்டு. இம்மண்ணுலகில் மறந்தும் வாழ்பவர்கள் ஒரு நூறு பேருண்டு. அப்படி வாழ்பவரில் சிறந்தவராய் ஒரு பேருண்டு. அம்மா சிவகாமியின் செல்வமாம், நம் தமிழ்நாட்டின் செல்வமாம், நம் படிக்காத மேதை, நம் பெருந்தலைவர் காமராஜரா. கரும வீரரே, தர்ம சீரரே, மக்கள் மனதில் வாழும் நம் காமராஜரே, மனிதநேயரே, கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லம் நாம் காமராஜரே. தலைவனுக்கும் தலைவன் நம் காமராஜரே, முதவனுக்கும் முதவன் நம் காமராஜரே, ராஜனுக்கும் ராஜன் நம் காமராஜரே.
ராஜனுக்கும் ராஜன் நம் காமராஜரே. அடி அறிஞனுக்கும் அறிஞன் நம் காமராஜரே. எளியவர்க்கும் எளியவர், வலியவர்க்கும் வலியவர் நம் காமராஜரே. அவர் வாழ்வு என்பதே தமிழ்நாட்டுக்கானது. நல்ல எண்ணங்களால், நல்ல செய்கைகளால். அவர் ஆட்சி காலமே பொற்காலமானது. பள்ளிக்கூடங்களால், தொழிற்சாலைகளால் கல்வி அறிவும் வேலை வாய்ப்பும் மலர்ந்து வந்தது. ஏழை எளிய மக்கள் வாழ்க்கை நின்றது. ராசா மகராசா காமராஜர் என்ற பெயர் லேசா லேசா. ராசா மகராசா காமராஜர் வாழ்ந்த காலம் லேசா லேசா. கர்ம வீரரே, தர்மசீலரே, மக்கள் மனதில் வாழும் நாம் காமராஜரே. மனிதநேயரே, கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லம் நாம் காமராஜரே. அவர் அவர் புகழே அவர் வந்த பிறகுதான் இவர் சாயம் செழித்தது. அவர் புகழே பாடினான் அது நியாயமானது. பல சட்டங்களால் பல திட்டங்களால் பார்க்கும் போதும் கேட்கும் போதும் மகிழ்ச்சி பொங்குது. கடுது சட்டையில் உயர்ந்த உருவ மனதில் தங்குது. ராசா மகராசா காமராஜர் என்ற பெயர் லேசா லேசா. ராசா மகராசா காமராஜர் வாழ் ஆட்சி என்ன லேசா லேசா. தர்ம வீரரே, தர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்ந்த நாம் காமராஜரே. மனிதநேயரே, கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லம் நாம் காமராஜரே. நன்றி, வணக்கம். காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.
ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் பையன்தான் நாடு காக்கும் தலைவனாய் நாளை விளங்கப் போகிறான். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். நடுவர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, என் அன்பினிய மாணவ செல்வங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைக்கும் தமிழகமே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் தலைப்பிற்குள் நுழைகிறேன். நான் எடுத்து பேச வந்துள்ள தலைப்பு பெருந்தலைவர் காமராசர். இவரை பற்றி நான் உங்கள் முன் சில வார்த்தைகள் பேச வந்துள்ளேன். தென்னாட்டு காந்தி என்று அன்போடு மக்களால் அழைக்கப்படுபவர் கர்ம வீரர் காமராசர். தன்னலம் கருதாது பொதுநலம் கருதிய தலைவர்களுள் ஒருவர். இவர் ஏழை குடும்பத்தில் பிறந்து தன்னிகரில்லா தலைவராக உயர்ந்த உத்தமர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு தமிழகத்தில் உள்ள விருதுநகரில் பிறந்தார். இவரது தந்தையார் குமாரசுவாமி, தாயார் சிவகாமி அம்மாள். இளம் வயதிலேயே தாய்நாட்டின் மீது பற்று கொண்ட காரணத்தினால் விடுதலை போராட்டங்களில் கலந்து கொண்டார். இதனால் பலமுறை சிறைச்சாலைக்கும் சென்ற வீரர் இவர். இவர் பள்ளிக்கூடம் சென்று படித்ததில்லை. இருப்பினும் ஏழை மாணவர்கள் உட்பட அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்று ஆசை கொண்டார். மூதறிஞர் ராஜாஜி தமிழக முதல்வர் பதவியில் இருந்து விலகிய காரணத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தமிழக முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் காமராசர். தன் நாட்டு மக்களின் நலன் ஒன்றை மட்டுமே கருத்தில் கொண்டு ஆட்சி நடத்தினார் காமராசர். தம் காமராசர் முதல்வர் பதவியில் இருந்த ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை சிறுவன் மாடு மேய்த்துக் கொண்டிருப்பதை பார்த்தார். அச்சிறுவனிடம் போய் பள்ளிக்கூடம் போய் படிக்காததன் காரணத்தை கேட்டார். அதற்கு அந்த சிறுவனோ, பள்ளிக்கூடம் போனால் எனக்கு உணவு கிடைக்காது, மாடு மேய்த்தால் தான் எனக்கு உணவு கிடைக்கும் என்று பதில் சொன்னான். அந்த பதில் காமராசரின் உள்ளத்தை தைத்தது. பள்ளிக்கூடங்களில் உணவு கிடைத்தால் ஏழை செல்வந்தர்களும் கல்வி கற்க வருவார்கள் என்று ஆசை என்ற உயரிய நோக்கில் கிராமங்கள் தோறும் அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் மதிய உணவு திட்டத்தை ஏற்படுத்தினார். காமராசர் பதவியில் இருந்த காலத்திலும் மிகவும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார். தனக்கென்று எந்த சொத்துக்களோ பொருளோ சேர்த்து வைக்காமல் வாழ்ந்தார். அவரது இறுதி காலம் வரை அவர் வாடகை வீட்டிலே தான் வசித்தார். அவர் விட்டு போன சொத்துக்கள் இரண்டு சட்டைகள், ரூவட்டிகள் மற்றும் சொற்ப பணமே. மக்களின் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெருந்தலைவர் காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இவ்வுலகை விட்டு மறைந்தார். காமராசர் மறைந்த தினம் காந்தியடிகள் காந்தியடிகள் பிறந்த தினமான அக்டோபர் இரண்டாம் நாளே ஆகும். நன்றி.